கமலா, இப்பதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஏங்க
என் பொண்ணுக்கு சரியான மாப்பிள்ளையை நான் தேர்ந்தெடுத்துட்டேன்னு எனக்கு தோணுது.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பொண்ணுக்கிட்ட இதெல்லாம் சொன்னீங்களா?
இதோ இப்பவே சொல்லிடலாம். அனிதா, அனிதா.
இங்கே பாருங்க, நீங்க என்ன சொல்லுவீங்களோ எது சொல்லுவீங்களோ, ஆனா உங்க பொண்ணுக்கிட்ட பார்த்து பக்குவமா பேசுங்க.
ஆ சரி கமலா.
அப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா,
என்னப்பா என்ன விஷயம்?
நான் சொல்றத தெளிவா கேளுமா. உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
என்னது மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
ஆமா அனிதா, நாளைக்கே உன்னை பொண்ணு பார்க்க வராங்க.
என்னப்பா அது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீங்கள்.
உன்கிட்ட எதுக்கு நாங்கள் சொல்லணும்? பெற்றவங்க எங்களுக்கு தெரியாதா எப்போ எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு?
இல்லைப்பா, மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கணும்ல, அதனால சொன்னேன்ப்பா.
மாப்பிள்ளைய எங்களுக்கு பிடிச்சா போதும். என்ன இருந்தாலும் நாளை பின்ன பிரச்சனைன்னு எங்கள்கிட்ட தானே நீ வந்து நிற்ப. அப்போ நாங்கள் தானே தீர்த்து வைப்போம். அப்போ எங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது என்னப்பா வம்பா இருக்கு? நீங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைய பார்த்தா தானே நான் பிரச்சனையே பண்ணாமல் இருப்பேன்.
நீ பேசுறதெல்லாம் வாஸ்தவம் தான் அனிதா. ஆனால் நான் உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை ரொம்ப தங்கம், என்னோட ஃப்ரெண்டோட பையன்.
ஆமாண்டி, நல்ல பையன், நல்ல இடம். சும்மா தேவையில்லாம வேணாம் அது இதுன்னு ஸ்ட்ரைட்டாக அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணி வைப்பான், பார்த்துக்கோ.
இல்லைம்மா, என் மாப்பிள்ளை ஃபோட்டோ இருந்தால் கொடுங்களேன், நான் பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ளைய நாங்களே இன்னும் பார்க்கல. மாப்பிள்ளையோட அம்மா எனக்கு ஃப்ரெண்டு. நாளைக்கே உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, அவ்வளோதான். நீ கிளம்பி ரெடியாரு. என்ன புரிஞ்சுதா?
ஆ சரிப்பா.
சரி நீ போ. நாளைக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத நாங்கள் பேசி முடிவு பண்ணிக்கிறோம்.
ஆ சரிப்பா.
கமலா, நாளைக்கு வரவங்களுக்கு சாப்பாடு நீ பண்ணிடுறியா இல்லை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிடலாமா?
ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணிடலாங்க. அப்புறம் மறக்காம உங்க அக்காவையும் கூப்பிட்டுருங்க.
ஆ சரி கமலா, கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
நம்ம வீட்டில் நடக்கிற முதல் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு அடுத்த ரெண்டு நாளே நம்ம மாப்பிள்ளை வீடு பார்க்க போயிடுவோம்.
ஆமாம் கமலா, நீ சொல்கிறதும் சரிதான்.
இவளுக்கு எக்ஸாம் இருக்கு, அது இருக்குன்னா அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சிருவோங்க.
எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவள் மாப்பிள்ளை வீட்டில் போய் படிச்சுக்கிட்டுங்க.
ஆ, நீ சொல்றது நல்ல யோசனை தான் கமலா. ஃப்ரெண்டு சுமதி இருக்கால, அவளும் சம்பாதிக்கிறா, மாப்பிள்ளையும் சம்பாதிக்கிறாரு. எல்லாரும் சம்பாதிக்கும் போது இவளும் போய் படிச்சுக்கலாம்ல அங்கேயே.
ஆமாங்க.
சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா.
ஏ அனிதா வந்துட்டியா? இந்த காமெடியை பாரு, எவ்வளோ சிரிப்பா இருக்குன்னு.
அட போடி, என் பொழப்பே இங்கே சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னடி என்ன ஆச்சு, ஏன் இப்ப அழுதுகிட்டு இருக்க?
அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாராண்டி.
என்னடி சொல்ற?
ஆமா சின்ன பொண்ணு, அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாராம். நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து என்னை பொண்ணு பார்க்க வராங்களாண்டி.
நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்டி உனக்காக. நீ அழுவாத. முதல்ல இந்த விஷயத்த அஜய் கிட்ட சொன்னியா?
இல்லடி.
அஜய் கிட்ட சொல்லாம இங்க என்ன புலம்பிக்கிட்டு இருக்க? முதல்ல அவனுக்கு போனை போடு.
ம் சரி, உன் ஃபோனை குடுடி, நான் அதிலே கால் பண்ணுறேன்.
சரி சரி, இந்தா இந்தாடி, நீயே கால் பண்ணு.
ம்
நீ ஒன்றும் கவலைப்படாத, அழுவாம கால் பண்ணி பேசுடி.
ம்
என்ன ரிங்கு போகுதா?
ஆ போகுதுடி.
ச்சே, என் வாழ்க்கையே இப்படி மாறி போய் கிடக்குதுடா. என்ன பண்ணா சரி பண்ணலாங்கிறத யோசிக்கவே முடியல. ஆமாண்டா மச்சான், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கேடா. இப்போ என்னதான்டா பண்ணட்டும், எனக்கு ஒண்ணுமே புரியல. வேலையும் ஓட மாட்டேங்குது. டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா, ஏதாவது நல்ல வழி கிடைக்கும். என்ன எதுங்கிறத பார்ப்போம். யாருடா மச்சான் ஃபோனு? சின்ன பொண்ணு கால் பண்றாடா. என்ன சின்ன பொண்ணா? அப்படின்னா ஏதாவது பிரச்சனையா இருக்க போகுதுடா, சீக்கிரமா எடுத்து பேசு. அட போடா, எனக்கு எடுக்கவே மனசு இல்லடா. ஃபோன் எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லிடுவாளோன்னு பயமா இருக்குடா. அதுக்காக பேசாம இருக்க போறியா? ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுதுடா, எடுத்து பேசு. ம் சரி. ஹலோ.
டேய் அஜய், நான் தாண்டா பேசுகிறேன்.
என்ன ஆச்சுடி, ஏன் அழுகுற? என்ன பிரச்சனை இப்போ கொண்டு வந்திருக்க?
டேய், எங்கள் அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன்னு சொன்னாருடா.
என்ன பிரச்சனை இப்போ கொண்டு வந்திருக்க? என்னடி சொல்ற? உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாரா?
ஆமாண்டா, இப்போ தாண்டா கூப்பிட்டு சொன்னாங்க. நாளைக்கு மாப்பிள்ளை வீடு என்னை பார்க்க வராங்களாண்டா.
என்னடி நீ பிரச்சனைக்கு மேல பிரச்சனை சொல்லிக்கிட்டே போற?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியலை. எப்படியாவது எதையாவது பண்ணி இதை நிறுத்திடுடா, எனக்கு சுத்தமாக பிடிக்கலடா. இப்போ நான் என்னடா பண்ணட்டும்?
திடீர்னு வந்து இப்படி சொன்னீன்னா நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? ஆனாலும் உங்க அப்பனுக்கு எப்படி மாப்பிள்ளை டக்கு டக்குன்னு கிடைக்குது? டேய் என்னடா சொல்ற? நீ வேற கொஞ்சம் அமைதியா இருடா. எங்க அம்மாவே சொல்லி ரெண்டு நாள் ஆகுது, ஆனா இன்னும் பொண்ணு பார்க்க காணோம். ஆனா உங்க அப்பாவுக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சது. உடனே எப்படி மாப்பிள்ளை அமைஞ்சது?
அதுதான்டா எனக்கும் ஒன்றும் புரியலை. நாளைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, நீ ரெடியா இருமான்னு என்னை கூப்பிட்டு சொல்கிறாருடா. நான் என்ன சொல்ல முடியும்?
வாயிலே குத்து வேண்டி.
என்கிட்ட மட்டும் வாய்க்கிலேயே பேசுறீல்ல, அங்கே உங்கள் அப்பன்ட்ட பேச வேண்டியதானே? என்னால் முடியாது திடுதிப்புன்னு என்னை பொண்ணு பார்க்க வர சொன்னால் என்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் எதுக்கு சொல்கிறீங்க வைக்கிறீங்கன்னு சண்டை போட வேண்டியதானேடி.
ஏன்டா நீயும் என்னைய சேர்ந்துக்கிட்டு திட்டுற? எங்கள் அப்பா அந்த மாதிரி சொல்லும்போது என்னால் ஒன்றுமே சொல்ல முடியலடா. இப்போ நான் என்னதான்டா பண்ணட்டும்?
ம், என்கிட்ட மட்டும் பேச தெரியுதுல்ல, அதே மாதிரி தானே உங்கள் அப்பன்ட்டே நீ பேசணும். அப்போ நான் தான் இழிச்ச வாய்ச்சி. என்கிட்ட மட்டும் உன் திமுறெல்லாம் காட்டுவேன், கோவத்தெல்லாம் காட்டுவேன், உங்கள் அப்பன்ட்ட அமைதியாக போவேன், அப்படி தானே? நல்லா வந்து சேர்ந்துருக்கடி நீனு. அப்போவே முடியாது அப்படி இப்படின்னு ஆச்சா புச்சான்னு சண்டை போட வேண்டியதானேடி. இப்போ என்கிட்ட வந்து அழுது என்ன பிரயோஜனம்? நாளைக்கே வராங்கன்னா நான் என்ன பண்ணுறது? இப்போதைக்கு பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம். ஒன்றும் கல்யாணம் ஒன்றும் பண்ணிடலையே. கடைசி நிமிஷம் வரைக்கும் கொஞ்ச நேரம் காத்திரு, நான் வந்து உனக்கு தாலியை கட்டுறேன்.
ம் சரிடா, நீ சீக்கிரமாக ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுடா. நீ வந்து எனக்கு தாலியை கட்டுடா, அது போதும் எனக்கு.
சரி சரி, அழுவாம இரு. நாளை பின்ன மாப்பிள்ளை வீட்டெல்லாம் பார்க்க வந்தாங்கன்னா மூஞ்சி கொடுத்து கூட ரொம்ப பேசிக்காத. இப்போதைக்கு உன்னோட எதிர்ப்பை இந்த மாதிரி தான் காட்ட முடியும். என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுடா.
ஏ அனிதா, ஒன்னே ஒன்று சொல்கிற கேளு.
என்னடா சொல்லு.
நாளைக்கு குளிக்கவே குளிக்காத. குளிக்காம போய் மாப்பிள்ளை முன்னாடி நின்று கப்பு தாங்காம அவனே ஓடிடுவான்.
சரிடா, நான் இப்போதைக்கு ஃபோனை வச்சுறேன். நீ சொல்கிற மாதிரியே நான் நடந்துக்கிறேன்டா.
ஆ சரிடி, வச்சிரு. ஏன்டா மச்சான், நீ சொன்னது உனக்கே நல்லா இருக்கா? என்னடா? இல்லை, நாளைக்கு குளிக்க வேணாங்கிறியே, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அனிதா குளிக்கலனா அவன் மூஞ்சி டல்லா இருக்குமா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போதைக்கு என் மனசுல தோணுன ஐடியா அதுதான், அதனால அதை சொன்னேன். உனக்கு ஐடியா தெரிஞ்சிருந்தனா அப்பவே ஏதாவது சொல்ல வேண்டியதானே? சும்மா வந்துட்டு ஏன் ஐடியாவை கெடுக்கிற? இது ஒரு ஐடியான்னு அனிதாவும் சரின்னு சொல்லி பண்றேன் இருக்கா? ஆமாண்டா, விளங்கிடும். ம், உனக்கு அந்த அளவுக்கு நல்ல ஐடியா தெரிஞ்சதுன்னா நீயே வந்து சொல்லு. என்ன சரியா? அது தெரிஞ்சிருந்தா நாங்களே சொல்லியிருக்க மாட்டோமா? அப்ப ஏன் ஐடியாவை எதுக்குடா கெடுக்கிற நீ? டேய் சார் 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 தான் இன்னும் என்னடா கூடி கூடி பேசிக்கிட்டே கிடக்குறிய? இன்னைக்கு ஃபுல்லா இந்த மாதிரி கூடி கூடி பேசதான் அங்கிருந்து கிளம்பி வந்தீங்களோ? உங்களெல்லாம் பார்த்தா வேலை செய்யற மாதிரி தெரியவே இல்லை. அப்படி கூடி கூடி என்னத்தை தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க? இல்லை சார். வேணாம், காய் இல்லாம எப்படி சமைக்கிறது, உப்பு இல்லாம எப்படி சமைக்கிறது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது. இங்க பாருங்கடா, இதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது ரெண்டு பேர் கூடி பேசிக்கிட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான், ரெண்டு பேரையுமே வேலையை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்கோங்க. Sorry sir. இந்த சாரிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, போங்கடா போய் வேலையை பாருங்க. Okay sir. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னொரு கடையை டெவலப் பண்ணலான்னு பார்த்தா முடியாது போலயே. சரி.
<laughs>
அச்சோ, இன்னைக்கு லேட்டாக வந்துட்டேனே. அம்மாவுக்கு தெரிஞ்ச ரொம்ப திட்டுவாங்க. கரெக்டாக அம்மா ஹாலில் தான் உட்காந்துருக்கு. என்ன சொல்லி சமாளிக்கிறது?
என்னடி வந்துட்டு மச மசன்னு அங்கேயே நிற்கிற?
அம்மா இல்லைம்மா, ஒரு அரை மணி நேரம் பஸ்ஸு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுமா, அதனால தாம்மா நான் லேட்டாக வந்தேன்.
அதெல்லாம் பரவாயில்ல, போய் பேகை வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. இன்னைக்கு ஒன்றும் நீ படிக்கவே வேண்டாம்.
என்ன, நான் படிக்க வேண்டாமா?
ஆமாண்டி, நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். அதனால நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. நல்லா அழகா இருக்கணும்ல நீனு.
அப்படி எங்கம்மா போகிறோம்?
எல்லாம் நல்ல விஷயந்தாண்டி.
நல்ல விஷயமா? அப்படி என்ன நல்ல விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லடி, உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்கேன்.
என்னம்மா சொல்கிற? பொண்ணு பார்த்துட்டியா?
ஆமாம் ஆமாம், பொண்ணெல்லாம் பார்த்துட்டேன். என் ஃப்ரெண்டோட பொண்ணு தான். நாளைக்கு அந்த பொண்ணை தான் நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம்.
என்னம்மா திடுதிப்புன்னு பொண்ணெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, அண்ணங்கிட்ட இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களா?
என்ன, உன் அண்ணன்கிட்ட நான் சொல்லணுமா?
இல்லைம்மா, இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரியுமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
இல்லை இல்லை, அவனுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது. இப்போதான் உன்கிட்ட சொல்கிறேன். அவன் வந்ததுக்கு அப்புறம் தானே அவன்கிட்ட சொல்ல முடியும்.
ஓ, இந்த ஆமாவா எனக்கு தெரியாதா? அம்மா சூப்பர், ஜாலியாக இருக்க போகுது நாளைக்கு. அவன் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த பொண்ணை நானே பார்த்ததில்ல. ஆனால் அம்மா இப்போ பொண்ணு பார்க்க போகுது. கூடிய சீக்கிரம் அண்ணனுக்கு டும் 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 தான். அவனை இந்த மாதிரி பார்க்கறதுல எவ்வளோ ஒரு ஆனந்தம் எனக்கு.
என்னடி மச மச நின்றுக்கிட்டே இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா. ஆமாம், நாளைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது யார் யார் போகிறோம்?
நீ, நான், அப்பா மட்டும்தான்.
ஏம்மா அண்ணே வர வேண்டாமா?
அவன் எதுக்கு வரணும்? நம்ம பார்த்து முடிவு பண்ணால் போதும்.
இல்லைம்மா, கல்யாணம் பண்ணிக்க போகிறது அவன் தானே, அப்போ அவன் பார்க்க வேண்டாமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம மூணு பேரும் போய் பார்த்து வந்ததுக்கு அப்புறமேட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா திரும்பி போய் அவனே போய் பார்த்துக்கிட்டோம்.
ஆ அப்படியாம்மா, ஆ சரிம்மா.
சரி சரி, மாசம் மாசம்னு இங்கேயே நிற்காம பேசாமல் உள்ளார போய் படுத்து தூங்கு. நாளைக்கு நல்ல நேரம் எட்டு மணிக்கு. சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்பு. இங்கேருந்து ஏழு மணிக்கே நம்ம போயாகணும்.
ஆ சரிம்மா.
நைட்டு சீக்கிரமாக சாப்பிட்டோமா தூங்கணுமான்னு இருக்கணும். போனை பேசிக்கிட்டு இருந்த வந்த இடத்துல அடிச்சு கொண்டுருவேன்.
இல்லைம்மா இல்லைம்மா, ஆ ஃபோனெல்லாம் பேசலை, சீக்கிரமாக தூங்கிறேம்மா.
ஆ ஆ சீக்கிரம் ரூமுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க.
ஆ சரிம்மா.
இவன் பெரிய ஆளு, இவன் கிட்ட கேட்டுட்டு தான் பொண்ணு பார்க்க போகணுமா? வரட்டும், சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு சொல்லிவிட்டு கிளம்ப வேண்டியதான்.
என்னம்மா யார்கிட்டம்மா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்கப்பா மைனர்.
என்னம்மாச்சு?
இல்லை, உன்கிட்ட சொல்லாம எந்த முடிவும் எடுக்கக்கூடாதாமே உன் தொங்கச்சி சொல்றா.
யாரும்மா சொல்றது? அவ சொல்றதெல்லாம் நீங்க காதுலே வாங்கிக்காதீங்க. நீங்க என்ன வேணாலும் முடிவெடுங்கம்மா, நான் அதுக்கு கட்டுப்படுறேன்.
அதானே பார்த்தேன், எங்கடா நீ மாத்தி சொல்லிடுவியோன்னு நினைச்சேன்.
அம்மா இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்கம்மா. அவ சொல்ற பேச்செல்லாம் நீங்க நம்பவே நம்பாதீங்கம்மா. அவ வேணுக்குன்னே என்னைய உசுப்பேத்துறதுக்காகவே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
நீங்கள் என்ன வேணாலும் இந்த வீட்டுக்கு முடிவெடுங்க, நான் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நிற்பேம்மா. நீங்கள் எனக்கு அம்மா, எனக்கு நல்லது தானே பண்ணுவீங்க.
அப்படி சொல்லுடா. அவ உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையா? அப்படி இப்படின்னு என்னை கேட்குறா.
அவ பேச்சே பேசாதீங்கம்மா. அவ யாரும்மா, அவளுக்கு என்னம்மா தெரியும் உங்களை பற்றி என்னைய பற்றியும்? நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதில் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்கிட்ட கேட்கணுன்ற அவசியம்லாம் இல்லைம்மா. அப்பாடா, அம்மாவை சிரிக்க வச்சாச்சு. இந்த மாதிரி பேசி பேசி அனிதா மேட்ரை சொல்லி எப்படியாவது ஓகே சொல்ல வச்சிடணும்.
அப்படி சொல்லுடா என் மகனே. இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்லடா. என்ன விஷயம்னா?
மா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு ஓகே தாம்மா.
அது எனக்கு தெரியும்டா. இருந்தாலும் என்ன விஷயங்கிறத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளு.
சரி, இவ்வளோ ஆசைப்படுறீங்க, அதனால நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
அது வேற ஒன்றும் இல்லைடா, நாளைக்கு உனக்காக பொண்ணு பார்க்க போறோம்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த விஷயத்த கேட்கவா நான் இம்புட்டு சப்போர்ட் பண்ணேன் அம்மாவுக்கு? சோலி முடிஞ்சு.
என்னடா உனக்கு சம்மதம் தானே?
ஆமா, அது வந்து
அதான் நீயே சொல்லிட்டியே நீங்க எது பண்ணாலும் நல்லதாக தான் இருக்கும்னு. அப்புறம் எதுக்கு உன்கிட்ட கேட்டுக்கிட்டு? சரிடா, நாளைக்கு நானும் அப்பா தானும் மூணு பேரும் பொண்ணு வீட்டுக்கு போறோம் பொண்ணு பார்க்கறதுக்கு. நீ ஒன்றும் வர தேவையில்ல.
வந்தால் மட்டும் நான் என்னத்தை பண்ணிட முடியும்?
அதனால நாளைக்கு வெளியில இலையில அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு இருக்காத, வீட்டிலே இருடா.
நான் வீட்டில் இருந்து என்னம்மா பண்ண போகிறேன்? ஆ சரிம்மா.
பொண்ணு பார்க்க போறோம்னு சொன்னோன்னே எவ்வளோ கலையாயிடுச்சு உன் மூஞ்சி. பொண்ணு வேற யாரும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டோட பொண்ணு தான். கண்டிப்பா உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரிம்மா, நான் என் ரூமுக்கு போகிறேம்மா. நீங்கள் என்ன ஏதுங்கிறத பாருங்க.
ஆ சரிடா.
இந்த விஷயத்தை கேட்கவா நான் இவ்வளோ பில்டப் பண்ணி அம்மா கிட்ட சொன்னேன்? அம்மாவை எப்படியாவது சமாதானப்படுத்தி அனிதாவை சீக்கிரம் கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா அம்மா நம்மளுக்கே ஆப்பு வச்சுட்டாங்களே. இப்போ அனிதா வேற நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. எனக்கும் பொண்ணு பார்த்தாச்சு. ஐயோ, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. நான் எப்படிதான் சமாளிக்க போறேனே முருகா.
ஐயோ ஐயோ, ஒரே காமெடி தான்.
என்னடி காமெடி?
இல்லை, யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீ எடுக்கிற முடிவு தாம்மா சரி, நீ குளிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படி இப்படின்னு. இப்போ அம்மா எந்த கோட்டை கிழிச்சிருக்காங்கன்னு உனக்கே தெரியுதா?
ஏய் தனு, ஒழுங்கா ஓடிரு. நானே செம்ம காண்டில் இருக்கேன். சும்மா என்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்த அவ்வளோதான் பார்த்துக்கோ.
தம்பி, யாரு தம்பி? நான் உன்னை வெறுப்பேத்தினா? நீயாவே போய் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு என்கிட்ட உன் கோவத்தை காட்டுறியா?
எங்க போய் உங்கள் அம்மா கிட்ட காமி பார்ப்போம். உங்கெல்லாம் அமைதியாக பம்மிக்கிட்டு வந்துட்டு என்கிட்ட மட்டும் உன் வீரத்தை காமிக்கிறீங்க. சார் பேசாமல் போறீங்களா? உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டியா?
என்ன சொல்லணும்?
இதை பாருமா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா குளித்த கோட்டை நான் தாண்டவே மாட்டேன். அதனால எங்கள் அம்மா பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. இனிமேட்டு உன் பின்னாடிலாம் நான் வரமாட்டேன். நீ வேற ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. என்னை விட நல்ல பையன் உனக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம், அப்படி இப்படின்னு எதுவும் சொன்னியா?
ஏய் தனு, நீ ரொம்ப ஓவரா போறடி. எனக்கு வர கோவத்துக்கு.
ஐயா அப்படி என்ன பண்ணிட போறீங்க? எல்லாம் பண்ணி ஒரு ஆணியும் பிடுங்க முடியல. இப்போ உன் லைஃபு போனது தான் மிச்சம். பிரதர், நாளைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உனக்கு தான் பொண்ணு பார்க்க போகிறோம். அப்புறம் பாரு, பொண்ணை நல்லா இல்லைனா கூட வேகமாக இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிவிடுவேன். அப்புறம் உன் லைஃபு அதோ கதி தான்.
ஏடி, எனக்குன்னு காலம் வராமையா போகும்? இப்ப என்ன பொண்ணு தானே பார்க்க போறாங்க, ஒன்னும் கல்யாணம் பேசி முடிக்கலையே.
என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? அம்மா பேசும்போது கவனிக்கலையா நீங்கள்?
என்ன?
அம்மா சொல்லும் போதே அது என் ஃப்ரெண்டோட பொண்ணு தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பொண்ணை, கண்டிப்பாக முடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த துன்பத்தில் எப்படிடா உனக்கு சிரிப்பு வருது?
ஏண்டி, கடைசி நிமிஷத்துல கூட பொண்ணு மாறுற கதையெல்லாம் இருக்கு, அதுவும் உனக்கு தெரியும்ல.
அச்சோ தம்பி, ஒரே சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. நீயே நல்லா பார்த்து யோசி, நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி யாருக்காவது நடந்திருக்கான்னு? எல்லாம் நடந்ததெல்லாம் டிவி சீரியல்ல தான். இது ஒன்றும் சீரியல் கிடையாதுப்பா, வாழ்க்கை. கொஞ்சமாவது சீரியஸாக யோசி. என்ன உன்னையப்பே ஒரு பொண்ணு லவ் பண்ணியிருக்காளே, அதை நினைக்கும் போது தான் சிரிப்பு சிரிப்பாக வருது. எனக்கு தெரிஞ்சு அவளும் பேக்காக தான் இருப்பானோ என்னமோ.
அடிங்க.
உன் கோபத்தெல்லாம் போய் அவங்க அம்மாட்ட காமிப்பா. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு பார்க்க போகிற பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாமல் இவளை கழட்டி விட்டுட்டு அவளையாவது கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமா இரு. நானும் உனக்கு நல்லதே பண்ணுறேன்டா.
அப்பா சாமி, நீ பண்ற நல்லது ஒன்று எனக்கு தேவையே இல்லை. என் லைஃபை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்ல. அப்புறம் சிஸ்டர், நீ ஏன் எனக்கு பிடிச்ச பொண்ணை கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து மேடையில் உட்கார வைப்ப?
<laughs> அது இந்த கனவுல கூட நடக்காதுடா.
நடத்துவேன், நடத்தி காட்டுறேன்.
பாப்போம். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிப்பானா? இப்போதான் சவால் விடுறானா என்கிட்ட வந்து. ஐயோ பாவம் இந்த தம்பி, இந்த தம்பியை யாராவது காப்பாத்துங்களே.